ஹாய் வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளே எல்லாருக்கும் வணக்கங்க. அங்கம்மா சமையலில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. சகோதரி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க மட்டன் குழம்பு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இப்போ மட்டன் குழம்பு செய்யறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு இப்போ என்னென்ன போட்டு வறுக்கலாம்னு சொல்லிடுறேன். சட்டி ரொம்ப நேரமாக காஞ்சிக்கிட்டே இருக்கு, நான் வேற வளவலன்னு பேசிக்கிட்டே இருக்கேன். இப்போ முதல்ல மல்லி எடுத்துக்கோங்க, வர கொத்தமல்லி. நான் வந்து இன்னைக்கு அரை கிலோ மட்டன் வச்சு கறி குழம்பு செய்ய போறேன். நீங்க எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மல்லி சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு நான் ஒரு நாலு ஸ்பூன் போல மல்லி சேர்த்துக்க போறேன். அப்புறமா ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்க வந்து எவ்வளோ மட்டன் யூஸ் பண்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மல்டிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து நாலு ஸ்பூன் வந்து மல்லி சேர்த்தேன். இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மிளகு, மிளகு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறமா மிளகாய் வத்தல், மிளகாய் வத்தல் வந்து நீங்கள் ஆல்ரெடி மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம், அது கொஞ்சம் காரம் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இன்னும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்ப்போம், அது கொஞ்சம் காரம் இருக்கும். அப்புறம் ஸ்பைசஸ்லாம் சேர்க்க வேண்டியது இருக்குது. அதனால நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகா வத்தல் நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அதை பேஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரம் நல்லா சாப்பிடுவோம், அதனால ஒரு ஏழு வத்தல் மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இதில் மல்லி, ஜீரகம், சோம்பு, மிளகு, வத்தல் எல்லாத்தையும் சேர்த்துட்டாங்க. நல்லா ஒரு மாதிரி பொன்னிறமாக வறுக்கணும், கருவே விடக்கூடாது. அந்த மணம் வர மாதிரி வறுத்தெடுத்தா போதும். இந்த மட்டன் குழம்பு வந்து நம்ம சாதாரணமாக வீட்டில் அரைச்சி வைப்போம் பார்த்தீங்களா, குழம்பு மிளகாய் தூள், அதை வச்சு கூட செய்யலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம வறுத்து அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு மசாலா செஞ்சு வைக்கிறப்போ அந்த கறி குழம்புல டேஸ்ட்டே வேற மாதிரி இருக்குங்க. கிராமத்து மட்டன் குழம்பு அப்படின்றது அப்போ தான் முழுமையாக நமக்கு கிடைக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ஃப்ரீயாக இருக்க டயத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆ இப்போ நல்லா சூப்பராக வாடையாக ஜம்முன்னு இருக்குங்க. இந்த மல்லி, மிளகா, அந்த சீரகம், சோம்போட ஸ்மெல்லாம் நமக்கு நல்லா வரும். அந்த மணம் வரப்போ நம்ம இறக்கிடலாங்க. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்த மல்லி, ஜீரகம், சோம்பு, மிளகு, வத்தல் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சிட்டோம். அது ஆறட்டும். அதுக்கப்புறம் இது கூட இன்னும் கொஞ்சம் வறுத்துக்க போகிறோம் தனியாக. அது வந்து நம்ம எண்ணெய் ஊற்றாம ட்ரையாக வறுத்து எடுத்தோம் இல்லையா, இனி வறுக்க போகிறது எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுக்க போகிறோம். இதுவும் அரைக்கிறதுக்கு தான். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் கறி குழம்புக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் கொஞ்சம் அளவாக ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கம்மியாக ஊற்றிக்கோங்க, ரொம்பவும் தேவையில்லை, ஏன்னா நம்ம வதக்கத்தான் போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ உரிச்சு வச்சு சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துட்டோங்க. அதுக்கடுத்ததான் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் கறி எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வெங்காயம், இஞ்சி பூண்டுலாம் எடுத்துக்கணும். நான் வந்து அரை கிலோ கறிக்கு வந்து கால் கிலோ வெங்காயம் உரிச்சுக்கிட்டேங்க. பாதியை வந்து வறுத்து அரைச்சிருவேன், மீதியை வந்து நம்ம வதக்குவோம்ல, தாளிப்போம் இல்லையா, அப்போ கொஞ்சம் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ நான் வந்து இதில் ஒரு நூற்றம்பது கிராம் வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. நூறு கிராம் வெங்காயம் வந்து தனியாக வதக்கிறதுக்காக வச்சிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல்லு இல்லாட்டினா ஒரு நாலு பல்லு போல் பூண்டு, ஒரு சின்ன பிஞ்ச் ஆஃப் இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி இறக்க போகிறப்ப கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் அதில். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துட்டாங்க. இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம கீழே இறக்கி வச்சிடலாம். ஆல்ரெடி வறுத்து வச்ச அந்த மல்லி, ஜீரகம், சோம்பு, மிளகு, வத்தல் கூட இதையும் சேர்த்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாங்க. இதுக்கப்புறம் வந்து குழம்பு எப்படி தாளிக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்க அந்த மசாலா கூட இப்போ வறுத்த வெங்காயம், பூண்டு, இஞ்சியும் ஒன்றா சேர்த்துட்டாங்க. இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதே சட்டியை திரும்ப எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. சரிங்க, இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே சேர்த்துக்கோங்க, ஏன்னா இதை நம்ம ஃபைனலாக தாளிக்கக்கூடியது. இதுக்கப்புறம் நம்ம தாளிக்க மாட்டோம் குழம்பு வந்து. அது இல்லாமல் நம்ம வாங்கக்கூடிய மட்டன் வந்து எல்லாம் ஆட்டுக்கறியாக இருந்துச்சுன்னா ஆல்ரெடி அதுலேயே நிறைய எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதனால நீங்கள் அந்த கறி எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் பட்டை ஒரு சின்ன துண்டு, ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ஒரு ரெண்டு இல்லாட்டினா ஒரு மூணு, பிரியாணியில் ஒரு சின்னது, ஸ்டார் பூ கொஞ்சோன்னு, கல்பாசி ஒன்று, இதெல்லாம் சேர்த்து இப்போ நம்ம எண்ணெயில் போட்டுடலாங்க.
இப்போ காஞ்ச எண்ணெயில பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை, ஸ்டார் பூ, கல்பாசி எல்லாம் சேர்த்துட்டாங்க. இதுல வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் பொன்னரமா வதக்கணும். அப்பனா தான் வந்து குழம்பு நல்லா ருசியா இருக்குங்க. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து மட்டன் குழம்புக்கும் சரி சிக்கன் குழம்புக்கும் சரி அளவாக தான் சேர்த்துக்கணும். நான் ரெண்டே ரெண்டு பழம் தான் சேர்த்துக்கிறேன். நீங்களும் கறி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கம்மியாக சேர்த்துக்கோங்க. பொதுவாகவே மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு புளிப்பு இருந்தால் நல்லா இருக்காது. அதுக்கு வந்து நம்ம ஒரு பேருக்கு தான் தக்காளி சேர்க்கணும். ஒன்னா இல்லை ரெண்டோ சேர்த்தா கூட போதுங்க. இந்த தக்காளி நல்லா வந்து ஜூஸியாக நல்லா மசிஞ்சு வரணுங்க. நல்லா வெந்து கிரேவியாக வரணும். அப்பதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இதுக்கப்புறம் மட்டன் இதில் சேர்க்க போகிறோம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க அரை கிலோ மட்டன் இதில் சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு மட்டன் சேர்க்கும் போது எப்போதுமே கறி பீஸ் மட்டும் போடாதீங்க. கூட வந்து எலும்பு, மற்ற ஈரல், இந்த கல் ஈரல், இந்த மாதிரி எல்லா உறுப்புகளும் கலந்து நீங்கள் குழம்பு வச்சீங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வெறும் கறியாக போட்டு வைக்கிறத விட எல்லாமே கலந்து போடுறப்போ தலை, கால், இந்த மாதிரி எல்லா உறுப்புகளையும் சேர்த்து நீங்கள் ஒரு நாள் குழம்பு வச்சு பாருங்க. குழம்பு சூப்பராக இருக்குங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம வந்து மசாலா அரைச்சி வச்சிருக்கோம். அதில் மஞ்சள் சேர்க்கல. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு நம்ம மஞ்சள் சேர்த்துக்கலாங்க. அதில் மஞ்சள் சேர்த்தாச்சுங்க. இதுக்கப்புறம் நல்லா ஒரு கலர் கிளறி விட்டு மூடி போட்டு நல்லா கறி வேகட்டும், மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி விறகடுப்பில் அதுவும் மண்சட்டியில் போட்டு இப்படி நல்லா ஓப்பன் பண்ணி நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா அந்த கறி நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்குங்க. சூப்பராக வந்திருக்குங்க. அது மண்சட்டியில் போட்டு வேக வைக்கிறப்போ அது டேஸ்ட்டே வேற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் நமக்கு அதெல்லாம் செய்யறதுக்கு டைம் இல்லையா இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பண்ண முடியாதவங்க குக்கரில் கூட செய்யலாங்க. இப்போ நான் சொன்ன பக்குவத்துலேயும் குக்கரில் வச்சு செய்திருங்க. இதே மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு நான் இப்போ நான் மூடி போட்டு மூடி வச்சிருக்கேன்ல, இதே மாதிரி நீங்கள் குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு வச்சிருங்க. அவ்வளோதாங்க. இல்லைங்க எனக்கு வந்து நேரம் இருக்கும், சனி ஞாயிறு ஃப்ரீயாக தான் இருப்பேன் அப்படின்னா மாசத்துல ஒரு தடவை கூட இந்த மாதிரி மண்சட்டியில் செஞ்சு பாருங்க. என்ன கொஞ்சம் டைம் தான் உங்களுக்கு எக்ஸஸ் ஆகும். குக்கரில் வந்து சீக்கிரமாக விசில் வந்துடும், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இதில் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கணும், அவ்வளோதாங்க. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் மட்டும் இல்லைங்க, மண்சட்டியில் சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியங்க. மாசத்துல ஒரு ரெண்டு நாளாவது முயற்சி பண்ணுங்க மண்சட்டியில் சமைக்கிறதுக்கு. வேலைக்கு போகிறவங்கெல்லாம் உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியங்க. ஓகேங்க, இப்போ மட்டன் ஓரளவுக்கு வெந்திருக்கும், பாதி அளவு வெந்திருக்கும். இப்போ நம்ம திறந்துட்டு அரைச்சி வச்ச மசாலா இதில் சேர்த்துடலாங்க. ம் வாடே ஜம்முன்னு இருக்குங்க. சூப்பராக இருக்குது, நல்லா வெந்திருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நல்லா அறுபது பர்சன்ட் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலா இதை சேர்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் அம்மி இருந்தால் அம்மியில் அரைச்சி பாருங்க, ட்ரை பண்ணுங்க. மாசத்துல ஒரு நாள் கூட அரைச்சி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் அம்மி இருக்குது, நான் வந்து அடிக்கடி அம்மியில தான் அரைப்பேன். நீங்கள் மிக்சியில் இருந்தால் கூட மிக்சியில் அரைச்சிக்கோங்க, உங்களோட சாய்ஸ் தாங்க. இப்போ அரைச்ச மசாலா இதில் சேர்த்துடலாம். ஓகேங்க, மசாலா சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு குழம்பு உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வேணுமா கொஞ்சம் கெட்டியாக வேணுமோ எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு இப்போ திரும்ப மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. தேவையான மசாலா தண்ணியெல்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா மூடி வச்சுட்டோம். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொதிச்சு வந்தண்ணியும் இதை ஓப்பன் பண்ணிட்டு இதில் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி அப்படியே நம்ம வந்து சாப்பிட வேண்டியதுதாங்க. அவ்வளோதாங்க, மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கியாச்சு. இதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதான். இது சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிடலாங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரெசிபி பார்த்ததுக்கப்புறம் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, உங்களுக்கு பிடிச்சிருக்கானு. இது மாதிரி வேற என்ன வீடியோஸ்ல உங்களுக்கு வேணுமோ அதையும் சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸில். இதே மாதிரி வேற ஒரு வித்தியாசமான ரெசிபியோட உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களுடன் இருந்து விடைபெறுவது உங்கள்.